METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். பெரிய சரிவு. தங்கம் விலை பற்றி மெகா இன்ப செய்தியை சொன்ன ஆனந்த் ஸ்ரீனிவாசன் 20% கூட குறையலாம். கடந்த சில காலமாகவே தாறுமாறாக உயர்ந்து வந்த தங்கம் இப்போதுதான் சற்று நிலையாக இருக்கிறது. அதே நேரம் தங்கம் விலை கொஞ்சம் குறைந்தால் நன்றாகவே இருக்கும் என்பது பொதுமக்கள் கருத்தாக இருக்கிறது. இதற்கிடையே என்ன நடந்தால் தங்கம் விலை சரிய வாய்ப்பிருக்கிறது என்பது குறித்து பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். தங்கம் விலை இப்போது சீராக இருக்கும் நிலையில் மக்கள் விலை குறைய வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதற்கிடையே அமெரிக்காவில் சில மாற்றங்கள் நடந்தால் தங்கம் விலையில் பெரிய சரிவு பெற வாய்ப்பிருப்பதாக பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் சமீபத்தில் தனது யூடியூப் சேனலில் மேலும் கூறுகையில், கெவின் வாஷ் அவர் சொன்னது போல அமெரிக்காவின் பேலன்ஸ் ஷீட்டை குறைத்தார் என்றால் பல மாற்றங்கள் நடக்கும். ஏனென்றால் 1 ட்ரில்லியனாக இருந்த பேலன்ஸ் ஷீட்டை 10 ட்ரில்லியன் ஆக்கிவிட்டார். இவர் ஒரு 2 ட்ரில்லியன் கட் செய்தால் கூட பங்குச்சந்தையில் பீதி கிளப்பும் பங்குச்சந்தைக்கு சரிவு ஏற்படலாம். இதை அவர் செய்தால் காஸ்ட் ஆஃப் மணி ஏறும், வட்டி விகிதம் ஏறும். அப்போது தங்கத்தை வாங்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுபோல ஷேர் மார்க்கெட்டிலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர் சொன்னதை செய்தால் முதலில் பங்குச்சந்தை தான் சரியும். இதை அவர் செய்தால் நிச்சயம் தங்கம் விலை உடையும், அதாவது கீழே போகும். அவர் இதை செய்தால் தங்கம் விலை இறங்க வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அமெரிக்காவின் பேலன்ஸ் ஷீட்டை கணிசமாக அளவுக்கு குறைத்தால் தங்கம் $4,500 வரை கூட போக வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு முன்பே $4,500 போயிருந்தால் $4,000 வரை கூட போக வாய்ப்பிருக்கிறது. அவர் சொன்னதை செய்தால் நிச்சயம் அது நடக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கெவின் வாஷ் சொன்னதை செய்தால் தங்கம் மட்டுமின்றி வெள்ளியும் சரியும். அதாவது சர்வதேச சந்தையில் நேற்று இரவு ஒரு அவுன்ஸ் தங்கம் $5,090 வர்த்தகமானது. கெவின் வாஷ் சொன்னதையெல்லாம் செய்தால் இந்த ஒரு அவுன்ஸ் தங்கம் $4,000 வரை கூட போகலாம் என அவர் சொல்லியுள்ளார். அதாவது இங்கிருந்து 21% வரை கூட சரிய வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை $4,000 தங்கம் போனால் இந்திய ரூபாய் மதிப்பும் இதே நிலையில் நீடித்தால் இந்தியாவில் ஒரு கிராம் தங்கம் கிட்டத்தட்ட 12,500 ரூபாய் வரை போகும். இருப்பினும் இவை நடக்குமா என்பது கெவின் வாஷ் என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்தே இருக்கும். அவர் மற்றொரு வீடியோவில் இப்போது AI boom காரணமாக எல்லாமே ஸ்மூத்தாக இருப்பதாகவும் இதனால் ஓரிரு வட்டி குறைப்புகள் செய்ய முடியும் என்றும் கெவின் வாஷ் சொல்கிறார். ஆனாலும் கிடைக்கும் டேட்டாவை பொறுத்தே முடிவு எடுப்பேன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ட்ரம்பை குஷிப்படுத்தவே அவர் இதுபோல சொல்லி இருக்கிறார். அதாவது கெவின் வாஷ் வட்டியை குறைப்பேன், அதே நேரம் புழக்கத்தில் இருக்கும் பணத்தையும் குறைப்பேன் என சொல்லியிருக்கிறார். இரண்டுமே நேர் எதிரானது. அவர் சொன்னதை கேட்டே தங்கம் விலை இப்போது ஏறி இருக்கிறது. அது மெல்ல நிலையானதாக மாறி வருகிறது. ஆனால் வருங்காலத்தில் கெவின் வாஷ் சொன்னது போல பணப்புழக்கத்தை குறைத்தால் டாலர் வலிமையடையும். அப்போது தங்கம் பெரிய அளவில் குறையும். ஆனால் ட்ரம்ப் இருக்கும் வரை அதை செய்ய மாட்டார் என மார்க்கெட் நம்புகிறது. குறைந்தது தனது நியமனத்தை உறுதி செய்யும் வரை எதையும் செய்ய மாட்டார் என்றே மார்க்கெட் கருதுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.